வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, நிறைய பேர் வந்து நிறையா படம் போட்டு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதில் எல்லாமே இருக்குது பாருங்கள். டபுள் இருக்குது, எட்சல் இருக்குது, பேந்தால் இருக்குது, போரான் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து டாடா கம்பெனியில் வர எல்லா ப்ராடக்ட்டும் அதில் இருக்குது. இதில் வந்து பேந்தால், டபுளு, இந்த மருந்தெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான மருந்து. ரெனோஃபின் வந்து நான் ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன். நீங்கள் அந்த மாதிரி கேட்டு நீங்கள் பாருங்கள். மல்லிகை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் வரைக்கும் நல்ல அறுவடை இருக்கும்.
அம்மா.
அதுக்கப்புறம் கொஞ்சம் மழை ஸ்டார்ட் ஆகும்போது கொஞ்சம் விளைச்சல் வந்து குறையும், ஈல்டு குறையும்.
பெருக்கணும்மா, ஒன்றும் முடிய மாட்டேங்குது வேற.
அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து நல்ல விலை இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரடு அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு.
பூ விட்டுட்டீங்களா?
இப்போ விலை வந்து அவ்வளோ தான் போயிட்டுருக்கு. வரக்கூடிய நாட்கள் வந்து ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா வரைக்கும் போகும்.
ஐயோ,
ஆனால் வந்து விளைச்சல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறை குறைஞ்சிரும் மழை காலத்தில். அது ஒரு தான் ஒரு சின்ன ஒரு இது இருக்குது. மற்றபடி நம்ம வந்து விவசாயம் பண்ணும்போது அந்த மழை சீசன்னு சொல்லிட்டு தனியாக மருந்து கடையில் நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க.
நீ நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேன்லம்மா, நான் பூ நின்று போச்சும்மான்ட்டு சொல்லிட்டு தானே போனேன் உங்கள்கிட்ட.
அது ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு கடையிலும் ஒவ்வொரு மருந்து தராங்க.
ஆ
நீங்கள் கடையில் வாங்குகிற கடையில் நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மருந்து அவங்க கொடுப்பாங்க.
ம் பெருச்சு கொடுத்துருந்தீங்கன்னா நான் போய் போட்டு நான் போய் போட்டிருப்பேனா?
பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேந்தால், மார்க்கர், ரெனோஃபின்னு, ஃபிடா, எஃப்ஐடிஏ இந்த மாதிரி மருந்தெல்லாம் வந்து நீங்கள் உபயோகப்படுத்துறது வந்து ரொம்ப நல்லது.
ஆமாம். ம்.
மழை காலத்தில் வந்து அந்த மாதிரி மருந்து பயன்படுத்தும் போது கடையில் வந்து ஒரு தடவை கேட்டுக்குங்க, அது பண்ணலாமா வேண்டாமான்னு. அவங்க வந்து ஜென்ரலாக உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்த அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை அடி உரம் கொடுங்க. செடியை வந்து ஒரு நோய் தாக்குதல் வந்ததுக்கப்புறம் மருந்து அடிக்கிறதுல வந்து நம்ம பெருசாலாம் கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. ரொம்ப சிரமமான ஒரு காரியம்தான். அதனால் நம்ம வர்றதுக்கு முன்னாடியே வாரத்தில் ஒரு ரெண்டு தடவையாவது மருந்து நம்ம அடிச்சிட்டு தான் அந்த வருமுன் காப்போம் அப்படிங்கிற மெத்தடில் நம்ம போயிட்டோம்னா செடியை காப்பாற்றிடலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நண்பர்கள், செம்பேன் அட்டாக் இருக்குது, அப்புறம் பிரச்சனை மொக்குப்புழு இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. யூஸ்வலாக நான் சொன்ன அதே மருந்து தான், பேந்தால், மார்க்கர், ஃபிடா, ரெனோஃபின். இது வந்து சூப்பரான ஒரு மருந்து. நீங்கள் இதே நீங்கள் கொடுக்கலாம். ஒரு ஃபிடா தவிர மற்றது எல்லாமே இருபத்தஞ்சி எம்எல் கொடுங்க. ஃபிடா மட்டும் பத்து கிராம் கொடுங்க பத்து லிட்டர் வாட்டருக்கு. ரொம்ப அளவுக்கு அதிகமாக உங்களுக்கு வந்து செடியில் வந்து பாதிப்பு இருக்குது அப்படின்னா தென் நீங்கள் கோ ஃபார் சிமோடிஸு. அது நூறு எம்எல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூபா என்னவோ இருக்குது. ஒரு பத்து லிட்டர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா I hope so பத்து எம்எல் இருந்தால் போதுமானது. சிமோடிஸ் வந்து எல்லாத்துக்குமே வந்து சீக்கிரமாக வந்து நிவர்த்தி பண்ணோம். ஆனால் விலை கொஞ்சம் கூட. அதேமாதிரி உரம், அடி உரம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நீங்கள் ரொட்டீனாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பொட்டாசெல்லாம் போடலாம்.
ஃப்ராஸ் சல்ஃபேட் வந்து அதிகமாக போடக்கூடாதுங்க. வருஷத்தில் ஒரு தடவை தான் போடணும். மற்றதெல்லாம் நீங்கள் வந்து ஃபேக்டாம்பாஸு, ஆல் சிக்ஸ்டீன் இதெல்லாம் போடலாம், தாராளமாக நீங்கள் போடலாம். ஒரு செடிக்கு ரெண்டு மூணு கைப்பிடி வச்சு போடுங்க. அது எல்லாமே நம்மளோட வசதி பொறுத்து தான். அளவுக்கு அதிகமாக போட்டிங்கன்னா கூட செடியை பாதிப்பு ஏற்படுத்தும். ஒரு மூணு கைப்பிடி போட்டு மண் அடித்தா போதும். செடியில் களை இல்லாமல் பார்த்துக்கணும். அது ஒரு முக்கியமான ஒரு மெத்தடு. தண்ணி வந்து கொஞ்சம் ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை தண்ணி நம்ம கண்டிப்பாக கட்டணும். அவங்கவுங்க நிலத்தை பொறுத்து. நான் ரேண்டமாக சொன்னன்றதுனால அப்படி பண்ணிடாதீங்க. சில மண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக நிற்கும், ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். சில மண் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு ஈரப்பதம் காஞ்சிரும். ஸோ இதெல்லாம் நல்லா கணக்கு எடுத்துல பண்ணுங்கள். நம்ம வந்து தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மல்லி அறுவடை நடந்துக்கிட்டு இருக்கு. ஏழு பேர் அறுவடை பண்ணிகிட்ருக்காங்க. காலையில் வர பூ நம்ம ஊர்லேயே வர ஆள்கிட்ட கொடுத்துட்றோம். மீதி மதியம் வர பூ வந்து திருவண்ணாமலை மார்க்கெட்டில் கொண்டு போய் நம்ம கொடுக்குறோம். காலையில் ஒரு ரேட்டு, மதியம் ஒரு ரேட்டு, அப்படியே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, முடியும் போது கொண்டு போய் போடுறோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்து அடிக்கும்போது கொஞ்சம் ஈவினிங் டயத்தில் அடித்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும். மெயினாக கொசு இல்லாமல் பார்த்துக்கணும். கொசு இருந்தால் நம்ம எல்லா புழுவும் நம்ம தின்ட்டு எல்லா புழுவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி மொக்கு புழுவாக தான் இருக்கும், கருகி போயிருக்கும், பிங்க் கலரில் வந்துடும். இதெல்லாம் கொசு பண்ணுற அட்டகாசம் தான். அதனால் நீங்கள் வந்து மேக்ஸிமம் இந்த மருந்து நீங்கள் வாரத்தில் இரண்டு தடவையாவது நீங்கள் தெளிச்சிருங்க. தெளிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் கண்ட்ரோலில் வந்துடும். ப்ளஸ் உரம் நீங்கள் கீழே போடும்போது நல்லா ஒரு செடியெல்லாம் துளிர் எடுத்து வரும். ரெண்டாவது வந்து நிறைய பேர் நண்பர்கள் கேட்டிருந்தீங்க துளிர் வரத்துக்கு என்ன பண்ணலான்னு. அறுவடை முடிஞ்சதுக்கப்புறமா, அறுவடை நடக்கும்போது கிடையாது, அறுவடை முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம்னா பத்து லிட்டருக்கு நூறு கிராம் என்பிகேவும் ஒரு ஐம்பது கிராம் வந்து கால்சியம் நைட்ரேட்டு, கால்சியம் நைட்ரேட்டு சிஎன்னு சொல்லுவாங்க, ஐம்பது கிராம் கலந்து இந்த பூச்சி மருந்தோடு சேர்த்து நீங்கள் வந்து கலந்து நீங்கள் அடிச்சிடலாம். நல்லா துளிர் எடுக்கும். துளிர் வந்துட்டாலே போதுங்க, அதை தானாக அரும்பு கட்ட ஆரம்பிச்சிடும். நம்மளோட முழுசாக மு மொதல் வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, தோட்டத்தில் வந்து புழு தாக்குதல் பூச்சி தாக்குதல் இல்லாமல் வச்சுக்கிட்டாலே அதுவே ஒரு பெரிய சாதனை தான். அதனால் நீங்கள் மருந்து தொடர்ந்து அடிங்க. நிறையா பேர் நிறையா டவுட்டு நீங்கள் கே கேட்குறீங்க. நீங்கள் தொடர்ந்து இந்த மருந்து நீங்கள் அடிக்கணும். ஏன்னா வாரத்தில் ரெண்டு மருந்து அதை கண்டிப்பாக அடித்தே ஆகணும். செலவு பண்ணாதாங்க கா இதில் காசு எடுக்க முடியும். நம்ம செலவு பண்ணால் வேணால் பூ அது பூ வந்தால் தான் நம்ம அறுவடை வரைக்கும் பூ காப்பாற்றி கொண்டு வரணும். அதனால தான் நம்ம வந்து செயற்கை முறையில் தான் பண்ணணும். இயற்கை முறையில் யாராவது சொன்னாங்கன்னா நம்பிடாதீங்க. இயற்கை முறையில் ஒன்றுமே பண்ண முடியாது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டு எருவு மாட்டு எருவு வச்சா நமக்கு வந்து நல்லா செடி வரும். பட் பிரச்சனை கூட என்னன்னு கேட்டிங்கன்னா அளவுக்கு அதிகமாக அந்த பச்சை புழுவும் தாக்க ஆரம்பிச்சிடும். அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் போயிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து செயற்கை முறையிலே பண்ணுங்கள்.
ப்ளஸ் உரம் வந்து பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை நீங்கள் வைங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஒரு அறுவடை முடியும், இன்னொரு அறுவடை தொடங்கும். அதாவது பூ இன்றைக்கி ஒன்றாந்தேதி இப்போ உரம் வச்சிங்கன்னா பூ வரும். ஒரு பதினஞ்சு இருபதாந்தேதி பூ மறுபடியும் ட்ராப் ஆகும். மறுபடியும் ஒரு உரம் வச்சிங்கன்னா ஒரு பத்து பத்து நாள் பதினஞ்சு நாள் நீங்கள் உரம் வச்சிங்கன்னா அந்த ட்ராப் ஆகி முடியறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக துளிர் வந்து அரும்பு கட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம ரெகுலராக வந்து ஒரு இன்கம் நம்மளால் எடுக்க முடியும். நமக்கு ஒரு லாபகரமாக ஒரு பயிராக இது இருக்கும். மல்லியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அறுவடை பண்ணுறதுக்கு ஆள் வேணும். ஏன்னா ஒரு நூறு கிலோ வந்தது ஐம்பது கிலோ வருதுன்னா அதை அறுவடை பண்ணி மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு ஆள் வேணும். அது ஒன்று நம்ம பார்த்துக்கணுங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் செடி இருக்குது, அஞ்சு கிலோ பூ வருதுன்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா உரம் தாங்க மெயின். நான் சொன்ன அந்த உரம் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். தொடர்ந்து போடு போட்டுக்கிட்டே இருக்கணும். போடாமல் ஏதோ ஒரு தடவை பண்ணோம் அப்படின்னு கிடையாது. நான் சொன்ன அந்த மருந்து மட்டும் நீங்கள் வாங்கி தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருங்க. செடியை கட் பண்ணணும் அப்படிலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. வருஷத்தில் ஒரு தடவை ஏப்ரல் ஜனவரி மாதம் கடைசியில் கட் பண்ணால் போதும். ஏன்னா இதுக்கு செடியை கட் பண்ணி விட்டோம்னா நாற்பது நாளுக்கு அப்புறம் தான் பூவே வரும். அந்த ஒன்றரை மாதம் வந்து பூ இல்லாமல் காசு இல்லாமல் என்ன பண்ண போகிறோம் நம்ம? ஸோ அதனால் அது தேவையில்லாத வேலை. யாராவது அந்தமாதிரி கட் பண்ணிங்கன்னா கட் பண்ண வேண்டாம். மெயினாக நீங்கள் வந்து இந்த மருந்து அடிங்க, அடி உரம் போடுங்க. செடியில் வந்து பார்த்திங்கன்னா களை இல்லாமல் பார்த்துங்க. ஏன்னா களை இருந்ததுன்னா நம்ம போடுற உரத்தை வந்து முக்கால்வாசி அதை எடுத்துகிட்டு போயிடும், கால்வாசி தான் செடி எடுக்கும். அப்போ நமக்கு எங்கேருந்து ஈல்டு வரப்போகுது? வராது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து களை இல்லாமல் பார்த்துக்கிட்டா இன்னும் சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது தண்ணி வந்து கொஞ்சம் காய்ச்சலும் பாய்ச்சலுமாக இருக்கட்டும், ரொம்ப காய்ச்சிடக்கூடாது. அதனால் ரொம்ப தண்ணி அளவுக்கு அதிகமாகவும் வந்து இருக்கக்கூடாது. ஒரு மீடியமாக தண்ணி கட்டிங்கன்னா அப்போ தான் செடி வந்து துளிர் எடுத்து நல்லா வரும் மேலே. தண்ணி அதிகமாக இருந்தாலும் கஷ்டம்தான், இல்லை செடி வாடி போனாலும் கஷ்டம்தான். ரெண்டுத்துக்கும் இடையில வந்து பார்த்து கொஞ்சம் பண்ணுங்கள். ரெண்டாவது அதுக்கு அடுத்தது முக்கியமான விஷயம் அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, மல்லியை பொறுத்த வரைக்கும் காலையில் கொண்டு போய் போடுற பூக்கு தான் விலை அதிகமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஏர்லி மார்னிங் இப்போ நம்ம சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கெலாம் பூ பறிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னும் ஒரு சில இடத்துலலாம் மூணு மணிக்கு பூ பறிக்க ஆரம்பிச்சிடுறாங்க, நெத்தியில் பேட்டரி கட்டிக்கிட்டு. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து நம்ம நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கெலாம் வந்து பறிக்க ஆரம்பிச்சிடுறோம். பட் என்ன பண்ணுறது, பூ பறிக்க வரவங்க ஏழு மணிக்கு தான் வராங்க. சரி, இது நமக்கு ரெண்டு சிரமம். ஒன்று வந்து இங்கே காலையில் பூ போடுறோம், அது வந்து ரொம்ப பக்கம், நம்ம தோட்டத்துக்கு பக்கத்துலேயே ஊர் இருக்குது, நடந்து போய் கூட பூ போட்டுட்டு வந்துடலாம். இன்னொரு சிரமம் என்னென்னு கேட்டால் திருவண்ணாமலை கொண்டு போயிட்டு மார்க்கெட்டில் போய் பூ போடுறது தான். அது என்னன்னு கேட்டால் எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு மறுபடியும் வரணும். அது வந்து தேவையில்லாத ஒரு அலைச்சல், உடல் உழைப்பு. அது ரெண்டும் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் மருந்து அடிக்கணும், உரம் போடணும். அதுக்கப்புறம் மற்ற பயிர் நிறையா இருக்குது, முருங்கை இருக்குது, தேக்கு மரம், சம்மரம், சந்தன மரம், இப்படிலாம் நிறையா இருக்குது. தென்னை மரம், மெயின் தென்னை மரம் இருக்குது. இதுக்கெல்லாம் தண்ணி கட்டணும், இதுக்கும் வந்து ட்ரிப்பில் உரம் போடணும். ஸோ இது மாதிரி நிறையா வேலை இருக்கும்போது இது ஒன்று இருக்குது. மதியம் காலையில் போகிற பூ முந்நூறுரூபா போகுதுன்னா அங்கே போகிற மதியமும் போகிற பூ நூற்றி எண்பது இரநூறுபா ஆகிடுது. அப்படி ஒரு ரேட்டு வந்து சரிவாகிடுது.
நான் இது வந்து கே கேட்கும் போதும் சொல்லும் போதும் உங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக தெரியும். ஆனால் ஒரு நூறு கிலோ பூ நீங்கள் ஒரு நாளைக்கு கொண்டு போயிட்டு ஒரு கிலோவுக்கு நூறுரூபா கம்மியாகும்போது நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள், அப்போ எவ்வளோ உங்களுக்கு லாஸுன்றது. பத்து கிலோ பூவுக்கு ஆயிரரூபான்னா நூறு கிலோ பூ கொண்டு போனால் பத்தாயிரரூபா லாஸ் உங்களுக்கு. புரியுதுங்களா? இந்த மாதிரி நிறைய சட்ட சிக்கல் இருக்குது. அதனால தான் ஒரு சிலர்லாம் முப்பத்தி ஏழு கிலோ நாற்பது கிலோ அப்படிலாம் கொண்டு போவார். என் ஃப்ரெண்டெல்லாம் கொண்டு போவாப்புல. கொண்டு போகும்போது அவர் சொல்லுவாப்புல, போயிட்டு காலையில் போச்சு, இது மாதிரி போச்சு, இப்போ கொண்டு போ, இப்போ இப்போ இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு. அவருக்கு என்ன, ஒரு கிலோவுக்கு நூறுரூபா கம்மியாகும்போது முப்பத்தஞ்சு கிலோ என்னாச்சு, மூவாயிரத்தி ஐநூறுரூபா போயிடுச்சு அன்றைக்கி அவருக்கு. ஸோ பத்து நாளைக்கு கணக்கு பண்ணுங்க, முப்பத்தஞ்சாயிரம் போயிடுச்சு. ஸோ இதுக்கு ஏன் நம்ம வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம் அப்படின்னா, காலையில் பூ கொண்டு போய் போட்டோம்னா தான் நமக்கு வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் பத்து ரூபா கூட கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு நூறு கிலோ அறுவடை வருது, முந்நூறுரூபா போகுதுன்னு வச்சுங்களேன். நமக்கு என்னாச்சு அன்றைக்கி முப்பதாயிரரூபா ஒரு நாளைக்கு வருமானம். பத்து கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரரூபா வந்துருச்சு நமக்கு, இல்லைங்களா? நூறு கிலோ பூ வருதுன்னா முப்பதாயிரரூபா. ஸோ அது மாதிரிலாம் நிறையா சம்பாதிக்கிறாங்க. ரெண்டு ரெண்டு லட்சம், மூணு லட்சம், நாலு லட்சம், அஞ்சு லட்சம்லாம் சம்பாதிக்கிறாங்க. அதில் கூடவே வந்து பார்த்திங்கன்னா கடினமான உழைப்பு இருக்குது, சும்மாலாம் வந்துடாது. அதுக்கு பின்னாடி வந்து நிறைய அர்ப்பணிப்பு இருக்குது. இது எல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு சென்னை மா சென்னை பெங்களூர் அது மாதிரி மற்ற நகரங்களில் போயிட்டு ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சம்பாரித்து ஒரு நாலு லட்சமோ ரெண்டு லட்சமோ வருதுன்னா ரொம்ப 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 நல்லது. நம்ம உடலும் நல்லாயிருக்கும் ஆரோக்கியமாக. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடல் உழைப்பு காலையிலேருந்து மதியம் வரைக்கும் ஒரு ஆறு மணி நேரம் தொடர் வேலையாக செய்யும்போது உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ப்ளஸ் வெயில், மழை, தண்ணி எல்லாத்துலையும் உடம்பு இருக்கும்போது அந்த உடல் வந்து எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி மாறிடும். அரை நாள் வேலை, அரை நாள் வீட்டில் நம்ம வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இதே நம்ம வந்து ஒரு கம்பெனியில் போய் மாட்டிட்டோம்னா நம்ம வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் தொடர்ந்து வேலை செய்கிற மாதிரி ஒரு நிர்பந்தம் வரும். நமக்குன்னு ஒரு வாழ்க்கையில் ஒரு ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாயிடும். அதனால் அதனால் நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். நிறையா இன்னும் சப்ஸ்கிரைப் வேணும். ஏன்னா நம்ம சேனல் எந்த அளவுக்கு குரோ ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம மக்கள் விவசாயம் பண்ணுற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்கிரேட் ஆகணும். அதுதான் என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். இருக்கிற இந்தியாவிலே இருக்கிற மிக பொட்டென்ஷியல் உள்ள ஒரு பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா விவசாயம்தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு வியாபாரம் இருக்குது இதில். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சர்வே ஒன்று சொல்லுது, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் விவசாயிகள் வந்து விவசாயத்தை விட்டு வெளில போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சர்வேயில் இருக்குது. எத்தனையோ கோடிக்கணக்கான பில்லியன் யூஎஸ் டாலரில் வந்து பார்த்திங்கன்னா இது பிஸ்னஸ் இதுக்குள்ளே இருக்குது. நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. Thank you so much for all of you and good night.